Hi, welcome to channel SAHARAGH CREATIONS. இன்னைக்கு என்னடா ஒரு இலும்பலோட ஆரம்பிக்கிறேன் பார்க்குறீங்களா? எங்கள் அம்மா வந்து மழை முடிஞ்சு இப்போ வெயில் வருதுனால சவ்வரிசி வெத்தல் போடலாம்னு சொன்னாங்க. ஸோ பச்சை மிளகாவை அரைச்சி தண்ணியை கொட்டி கொதிக்க வச்சு
இல்லை, பச்சை மிளகா பெருங்காயம்.
பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு இப்போ வந்து
பச்சை மிளகாவை காம்பு எடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸு பச்சை ஜலத்தில் ஊற வச்சா நல்லா மையாக அரைஞ்சிடும். அதுதான் ஒரு இது.
ஸோ ரெண்டு பாத்திரத்தில் வந்து காய்ச்சுறாங்க.
ஆமாம், 1:3 ரேஷியோவில் வாட்டர் வச்சிடணும்.
அதுலேருந்து
அப்போ தான் சவ்வரிசியெல்லாம் வந்து குழல்ல இட முடியாது. ஸ்பூனால் அப்படியே இட்டுன்னு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஏன்னா அது ஓடுற மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி பொங்கிடுது. பச்சை ஜலம், இது ஜலம் பச்சை மிளகா பெருங்காயம் போட்டது இதை அப்படியே போட்டுடணும். இது வந்து 6 ஹவர்ஸ் வந்து சவ்வரிசி ஊற வச்சேன் உப்பு போட்டு. அப்போ இது மாதிரி பெருசாகும் பொழுது ஈஸியாக வெந்துடும். அப்புறம் ராத்திரி இப்படியே வச்சோம்னா பாத்திர பதத்துக்கு கொஞ்சம் திக்காயிடும். அப்புறம் நமக்கு இப்போ தண்ணியாக வச்சோம்னா நாளைக்கு காத்தால வேணுமானா கொஞ்சம் வெந்நீர் வச்சு கலந்துக்கலாம்.
சரி.
கிளாஸியாக வரணும் இது. அதுதான் பதம் நமக்கு.
ஸோ இப்போ எல்லாம் முடிச்சுட்டு எப்படி வெந்திருக்கு அப்படின்றத வந்து உங்களுக்கு வெந்தப்புறம் காட்டுறேன். நடு நடுவில் கலரி கலரி விடுவாங்க. கலரி விட்டப்புறம் அது வந்து கூழ் மாதிரி வரும். கூழ் மாதிரி வந்த விதத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் மக்களே. பாய் பாய். ஸோ இது வந்து வெந்துருச்சு.
வெந்துடுத்துமா. இது இப்போ நைட்டு இதை நம்ம அப்படியே மூடி வச்சிட்டோம்னா, நான் இப்போ என்ன பண்ணுவேன், ரெண்டுத்தையும் ஒரே பெரிய கண்டெய்னரில் போடுறேன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு டேஸ்ட்டும் மிக்ஸ் ஆகி சேம் ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நாளைக்கு காத்தால ஸ்பூனால் இல்லை கரண்டியால், சின்ன கரண்டியால் அப்படி அப்படி அப்படியே இட்டுன்னு போயிட்டோம்னா நாளைக்கு ஈவினிங்கே வர இது காயிற வெயிலுக்கு அப்படியே பலகை பலகையாக வந்துடும். அவ்வளோதான்.
ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது.
போட்டு வச்சிருக்கு. இது ரெண்டு கண்டெய்னரில் பண்ணும்பொழுது கலர்றதும் ஈஸியாக இருக்கும். பாத்திரம் ஹைட்டும் கம்மியாக இருக்கிறதுனால ஸ்ட்ரெயினாக இருக்காது. அது அப்பப்போ இந்த பக்கம் அந்த பக்கம் கலரிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே இடத்துல போட்டு வச்சிட்டோம்னா டேஸ்ட் எல்லாம் யூனிஃபார்மாக ரெண்டு கண்டெய்னரும் சேரும்போது யூனிஃபார்மாக இருக்கும்.
இப்போ வந்து நாங்கள் மேலே வந்து வெத்தலையிட வந்திருக்கோம்.
நேற்று ராத்திரி பண்ணது அப்படியே வச்சுட்டோம். பாத்திர பதத்தில் இன்னும் நல்லா வெந்துடுது. அதனால் என்ன ஆக்குனா அடி பிடிக்காமல் இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வைக்கும்போது அடி பிடிக்காமல் இருக்கும், நல்லா வெந்துடும், கிளாஸியாக இருக்கும்.
இதில் வந்து நாங்கள் அரிசி மாவு சேர்க்க மாட்டோம், எலுமிச்சம்பழம் சேர்க்க மாட்டோம். ஏன் எலுமிச்சம்பழம் சேர்க்க மாட்டோம்னா எங்களுக்கு நாக்குல எல்லாம் புண்ணு மாதிரி வந்துடுறது. அதனால் பச்சை மிளகா, கட்டி பெருங்காயம், உப்பு, அவ்வளோதான்.
ஸோ இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற ஷீட்டு, பிளாஸ்டிக் ஷீட்டை விட இது கொஞ்சம் வந்து சேஃபுன்றதுனால யூஸ் பண்ணுறோம். அண்டு உங்களுக்கு வந்து இதில் ரிவர்ஸ் பண்ணுறதும் வந்து ஈஸியாக இருக்கும். ஈவினிங் வந்து அது ஒரு தனி டாஸ்க்கு, இது ஒரு டாஸ்க்குனா அது ஒரு தனி டாஸ்க்கு. ஸோ அந்த டாஸ்க்கை வந்து பண்ணுறதுக்கு வந்து இந்த பேப்பர்ஸு, பிளாஸ்டிக் ஷீட்ஸ் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெத்தல் வந்து வேஷ்டியில் போடுவாங்க, அது திருப்பறதுக்குள்ளே பாதி வேஷ்டியே சாப்பிட்ரும். ஆனால் இந்த பிளாஸ்டிக் ஷீட்டு பழைய காலத்துலலாம் நாங்கள் போடும்போது பிளாஸ்டிக்கோடு வரும். அதுக்கு பதிலாக இது வந்து பிளாஸ்டிக் ஒட்டாது.
இது சேலஞ்சிங் தான், எடுக்கிறது சேலஞ்சிங்.
ஆமாம், எடுக்கிறது வந்து இதில் ஈஸியாக வந்துடுது.
எஸ்,
ஸோ நீங்கள் வந்து யோசிக்கலாம், என்னடா இது இவ்வளோலாம் பரோட்டா இவ்வளோலாம் வந்து சப்பாத்தி சாப்பிட்ருக்காங்களான்ட்டு. இது 1 இயராக நாங்கள் சேர்த்து வச்ச பிளாஸ்டிக் கவர். நீங்களும் முடிஞ்சால் சேர்த்து வச்சு பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம போட்ட வெத்தல். இது எப்படி வந்து திருப்பும்போது எப்படி திருப்புறோம் அப்படின்றத வீடியோ போடுறேன். ஸோ இதுதான் வந்து வெத்தல் திருப்பினது. பார்த்திங்கன்னா இது ஃப்ரண்ட்டு காலையில் இட்ட போர்ஷன், இது வந்து திருப்பினது. இப்படி தான் ஃபுல்லாக வரும். நாங்கள் என்ன பண்ணுவோன்னா சாப்பிட்டுட்டே இருப்போம். நான் சாப்பிட்டது காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இதுதான் எங்கேயுமே கிடைக்காது. இது நம்ம வீட்டில் வெத்தல் போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், ஒரு டேஸ்ட் வரும். ஸோ இது முடித்த உடனே நேராக நல்லா ட்ரை ஆகிட்டு நாளைக்கு வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகிட்டு பொரிச்சு காட்டுறோம். ஓகே. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அகெயின் இன்றைக்கி வந்து சன்ரைஸ் பாருங்கள். சன்ரைஸ் முடித்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த வெத்தலை வந்து ட்ரை பண்ண வந்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து கொஞ்சம் சன் கம்மியாக வர்றதுனால இது இன்னும் கொஞ்சம் வந்து வெட்டாகவே இருக்குது. நார்மலாக இருந்தால் நேத்திக்கே வந்து பாதி வந்து ஷ்ரிங்க் ஆகிருக்கும், அதாவது ட்ரை ஆகிருக்கும், வளர்ந்துருக்கும். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். இன்றைக்கி என்ன எப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். So this is the second day of the ஜவ்வரிசி வெத்தல். ஸோ இப்படி தான் இருக்கும் உங்களுடைய வெத்தல் ட்ரை ஆன உடனே. ஸோ நாளைக்கு இன்னும் ஒரு வாட்டி வச்சுட்டோன்னா இன்னும் சூப்பராக ட்ரை ஆகிடும். நாளைக்கு பார்க்கலாம்.
இதோ இது எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. இதோ இப்போ போட்டாச்சு. சூப்பராக பொரியும் பாருங்க.
குடிச்சுட்டே இருக்கியா? குடு, நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
இதோ சூப்பராக புரிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், நான் இதை சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
ஆ டவ் சாப்பிட்டு பாருடா கண்ணா, எப்படி இருக்கு சொல்லு.
ம் ம் ம்
க்ரன்ச்சியாக இருக்கா? சூப்பர். எப்படி இருக்கு சொல்லு.
ஆ, சூப்பராக இருக்கும்.